ஜூலை மாதம் இன்று பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி ஒன்று வியாழக்கிழமை தேய்பிறை சப்தமி திதி மாலை ஆறு முப்பத்தி மூன்று மணி வரை. அதன்பின் அஷ்டமி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை நான்கு நாற்பத்தி எட்டு மணி வரை. அதன்பின் ரேவதி நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் சிம்மம். பொது ஆடி மாத பிறப்பு. சூரிய உதயம் அதிகாலை ஆறு ஒன்று மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி. சந்திர உதயம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி. அஸ்தமனம் காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு மணி. மேஷ ராசி அன்பர்களே, நினைப்பது நடக்கும். செலவு அதிகரிப்பதற்கேற்ப வருமானம் வரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். குடும்ப வகையில் செலவு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் எதிர்ப்பு வலுக்கும். உழைப்பிற்கேற்ற லாபம் கிடைக்காமல் போகும். நடக்காது என நீங்கள் கைவிட்ட வேலையை மற்றவர் வந்து நடத்திட உதவி செய்வர். தொலைந்து போன பொருள் கிடைக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். விருப்பம் பூர்த்தியாகும். திட்டமிட்ட வேலை நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உடல்நிலை சீராகும். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடியை சமாளிப்பீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். சிறு வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். தொழிலில் புதிய உத்திகளை கையாள்வீர். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். எண்ணம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். தேவைக்கேற்ற பணம் வரும். விருப்பம் நிறைவேறும். புதிய முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் அதிகரிப்பர். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
கடகராசி அன்பர்களே, நன்மையான நாள். செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீர். வரவு அதிகரிக்கும். நினைப்பது நிறைவேறும். வருமானத்திற்காக திட்டமிட்டு செயல்படுவீர். உங்கள் திறமை வெளிப்படும். மனக்குழப்பம் விலகும். பெரியோர் உதவியால் வேலை நடக்கும். வருமானம் உயரும். கோவில் வழிபாட்டால் மகிழ்ச்சியடைவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இன்று வேலைகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டமம் தொடர்வதால் மனதில் பயம் தோன்றும். எதிர்பார்ப்பில் தடை உண்டாகும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். வாக்குவாதத்தினை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சி இன்று வேண்டாம். பிறரை அனுசரித்து செல்வதால் சங்கடம் இருக்காது. வாகன பயணத்தில் கவனம் தேவை. கன்னி ராசி அன்பர்களே, முயற்சியால் லாபம் காணும் நாள். நண்பர்கள் ஒத்துழைப்புடன் உங்கள் வேலை நடக்கும். வெளியூர் பயணத்தால் எண்ணம் நிறைவேறும். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடைவீர். வரவேண்டிய பணம் வரும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சி எளிதாக வெற்றி பெறும். துலாம் ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் செயல்களில் வெற்றி பெறுவீர். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் உண்டான போட்டியாளர் விலகிச் செல்வர். உங்கள் கவனக்குறைவால் சில சங்கடம் தோன்றும். கையில் எடுக்கும் வேலைகளில் முழுமையான அக்கறை தேவை. உடல்நிலை சீராகும். உங்கள் திறமை வெளிப்படும். சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர். எதிர்ப்பு விலகும். வழக்கு வெற்றியாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, செயல்களால் செழிப்படையும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீர். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வருவாய் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உழைப்பாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உண்டாகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் தடைகளும் தாமதமும் உண்டாகும். முடிவு உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர். தனுசு ராசி அன்பர்களே, நன்மையான நாள். மனச்சங்கடம் நீங்கும். உழைப்பிற்கேற்ற லாபம் உண்டாகும். தாய் வழி உறவுகளால் வேலை முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். வருமான தடை விலகும். நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்டது கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வருமானம் திருப்தி தரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
மகர ராசி அன்பர்களே, யோகமான நாள். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதரர்கள் ஆதரவால் நினைத்ததை அடைவீர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக இருப்பர். ஒரு சிலர் கோவில் வழிபாட்டில் பங்கேற்பீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். எண்ணம் நிறைவேறும். பெரிய மனிதர் உதவியால் இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். கும்பராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். கடனாக கொடுத்த பணம் திரும்ப வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. பிறரிடம் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். வார்த்தைகளில் நிதானம் தேவை. உங்கள் முயற்சி வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்பட்டு தேவையை நிறைவேற்றிக் கொள்வீர். புதிய முதலீடு இன்று வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, செயல்களிலும் வியாபாரத்திலும் லாபம் காண்பீர். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர். இழுபறியாக இருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். மனக்குழப்பம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். பழைய கடன்களை அடைப்பீர். பொது பலன். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வரவு அதிகரிக்கும். அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். மகர ராசிக்காரர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நிறைவேறும்.